ஜெய் விஸ்வகர்மா, ஜெய் விஸ்வகர்மா, ஜெய் விஸ்வகர்மா, ஜெய் விஸ்வகர்மா, ஜெய் விஸ்வகர்மா. அதற்காக விஸ்வகர்மா சமுதாய மக்கள் பெருந்திரளாக பேரணியில் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். அதை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து அனைத்து விஸ்வகர்மா சமுதாய மக்கள் அனைவரும் ஒன்று கூடி தூத்துக்குடி அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக தூத்துக்குடி மையப்பகுதியான புஷ்பநாந்தி சிலை முன்பாக தூத்துக்குடி பட்டறை கோவில் அருள்மிகு ஸ்ரீ சுடலமாடசாமி திருக்கோயில் முன்பாக பெருந்திரளாக கலந்து கொண்டு திருச்சி மாநகரை நோக்கி புறப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். நாளை காலை மிகப்பெரிய எழுச்சி பேரணி திருச்சி மாநகரில் நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டும் பேரணியும் வெற்றி பெறுவதற்காக விஸ்வகர்மா சமுதாய மக்கள் அனைவரும் எழுச்சியுடன் புறப்பட தயாராகி கொண்டிருக்கிறார் என்ற இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரியப்படுத்துகின்றோம். மீண்டும் ஆங்காங்கே இருக்கின்ற நமது சமூக பெருமக்கள் அனைவரும் இந்த மாநாட்டிலே பேரணியிலே கலந்து கொள்ள உங்களை அன்போடு வேண்டி வருக வருக என அழைக்கின்றோம். ஜெய் விஸ்வகர்மா, ஜெய் விஸ்வகர்மா. பாகவதருடைய புகழ் ஐயா தியாகராஜ பாகவதருடைய புகழ் ஐயா தியாகராஜ பாகவதருடைய புகழ். ஜெய் விஸ்வகர்மா, ஜெய் விஸ்வகர்மா, ஜெய் விஸ்வகர்மா.
ஐயா தியாகராஜ பாகவதர்.